எங்கள் ஊர் ஸ்பெஷல் வாய்வு கஞ்சி. இதை வெள்ளை கஞ்சின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து வெந்தயம், பூண்டு, தேங்காய் பால் இதெல்லாம் சேர்த்து ரொம்ப ஹெல்த்தியாக பண்ணக்கூடியது. நீங்கள் காலை டிஃபனுக்கு இல்லைனா நைட் டிஃபன் கூட இதை செஞ்சுக்கலாம். சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த வெள்ளை கஞ்சி பண்ணுறதுக்கு ஒரு அரைக்கப் அளவுக்கு பாசிப்பருப்பு வந்து எடுத்திருக்கேன். அதை ஒரு பேனில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்து விட்டாலே வந்து போதும். நான் இந்த பருப்போடு சேர்த்து ஒரு 1.5 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் அதிகமாக தான் செய்கிறேன். உங்களுக்கு இந்த அளவு வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா இதிலிருந்து நீங்கள் பாதி அளவுக்கு கூட வந்து செஞ்சுக்கலாம். இதுலேயே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பச்சரிசி, பாசி பருப்பு இதெல்லாம் ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். நான் வந்து ஸ்லோ ஃபயரில் தான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். ஸோ வந்து நிறைய தண்ணி சேர்த்துக்கிறேன். நாம் எடுத்த பச்சரிசி, பாசி பருப்பு இதுக்கெல்லாம் ஒரு 5 மடங்கு அதிகமாக நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதோடு சேர்த்து ஒரு 15 பல் பூண்டும் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம பூண்டு இதில் நிறைய சேர்க்கிறதுனால உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. மூடியை போட்டு ஸ்லோ ஃபயரில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சாலே போதும். அரிசி பருப்பு எல்லாமே சூப்பராக வெந்துடும். நான் வந்து இந்த கஞ்சி வந்து நைட்டு பசியாரத்துக்கு தான் செஞ்சுருந்தேன். ஸோ காலையில் வந்து நம்ம சமையல் பண்ணும்போது அரிசி பருப்பெல்லாம் வேக வச்சுட்டேன். இனி நைட்டு ஒரு 7 மணிக்கு மேலே தான் கிச்சனுக்குள்ளே போனேன். நான் கொஞ்சம் அதிகமாக பண்ணுறதால 2 தேங்காய் எடுத்து பால் பிழிஞ்சு வச்சுருந்தேன். ஸோ தேங்காய் பால் எல்லாம் இதில் வந்து மொத்தமாக சேர்த்துக்கலாம். முதல் பால், ரெண்டாவது பால், மூணாவது பால் எல்லாமே மொத்தமாக நான் ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா இந்த கஞ்சி வந்து நல்லா திக்காக தான் இருக்கும். ஸோ தேங்காய் பால் வந்து சேர்த்துட்டு பிளெண்டர் வச்சு அரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் மிக்சியில் போட்டு கூட வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லைன்னா கரண்டி வச்சு கூட நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நான் பிளெண்டர் வச்சு அரைச்சிட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டேன். இப்போ இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். இந்த வெள்ளை கஞ்சிக்கு நாங்கள் முருங்கைக்கீரை வந்து சேர்ப்போம். முருங்கைக்கீரையை அப்படியே சேர்க்காம லேசாக வேக வச்சு தான் சேர்த்துக்க போகிறேன். அந்த வேக வச்ச தண்ணியை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏதாவது சூப்பில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சைடில் இதுக்கு தேவையான தாளிப்பு சாமான்கள் எல்லாமே எடுத்து வச்சுட்ருக்கேன். நாம் இந்த கீரையை வந்து அப்படியே சேர்த்துட்டோம்னா கஞ்சி வந்து கலர் மாறி போயிடும், வெள்ளையாக இருக்காது. ஸோ அதனால தான் கொஞ்சமாக வேக வச்சு சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் டேரெக்டாக கூட சேர்த்துக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஸோ 2 நிமிஷம் அவிச்சு எடுத்தாலே போதும். நான் சொன்ன மாதிரி இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் ஏதாவது சூப் வச்சு குடிச்சிருங்க, ரொம்பவே நல்லது. இப்போ வந்து நான் இதுக்கு தாளிச்சு எடுத்துக்க போகிறேன். அதுக்கு ஒரு பேனில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சைடில் இந்த கீரையும் அப்படியே வந்து கஞ்சியில் வந்து போட்டுட்டேன். இந்த கஞ்சி தாளிக்கிறதுக்கு ரம்பையில் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். பட் நிறைய பேர் ரம்பையில் எங்கே கிடைக்கும்னு சொல்லி ஸ்டில் வந்து கேட்டுக்கிட்டே தான் இருக்கீங்க. நான் நம்பர் வந்து கமெண்ட்டில் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இப்போ நான் நம்பர் ஸ்க்ரீனிங் கொடுக்குறேன், நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ தாளிக்கிறதுக்குள்ளே சைடில் கஞ்சியும் நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த கஞ்சி நல்லா கொதிச்சாதான் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இந்த எண்ணெயில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நிறைய ரம்பைல இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கிறேன். நாம் சேர்த்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாடை எல்லாமே போன பிறகு இந்த தாளிப்பு அப்படியே கஞ்சியில் சேர்த்துக்கணும். ஸோ அவ்வளோதான், வாய்வு கஞ்சி வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த கஞ்சி உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நான் சொன்ன மாதிரி காலை பசியாரத்துக்கும் நீங்கள் இதை வந்து செஞ்சுக்கலாம். அன்னைக்கு இந்த கஞ்சியோட வச்சு சாப்பிட்றதுக்கு என்னோட உம்மா ஸ்டைலில் மல்லி துவையல் செஞ்சுருந்தேன். இந்த ரெசிபியை நாளைக்கு வந்து ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you.